சில சமயங்கள்ல மனசு ரொம்ப வெறுமையா இருக்கும். இந்த உலகத்திலேயே இல்லாம வேற எங்கேயாவது போயிடணும் போல இருக்கும். யார் பேசுறதும் காதுல கேட்க கூடாது, யார் முகத்தையும் பார்க்க கூடாதுன்னு தோணும். இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கும்? சத்தியமா எனக்கு தெரியல. உனக்கு தெரிஞ்சா சொல்லு. உன்னோட மௌனத்தை உடைச்சு சொல்லு.
என் இதயத்தை, என் இதயத்தை வழியில் எங்கேயோ மறந்து தொலைத்து விட்டேன். உன் விழியினில், உன் விழியினில் அதனை இப்போது கண்டு பிடித்து விட்டேன். இதுவரை எனக்கில்லை முகவரிகள், அதை நான் கண்டேன் உன் புன்னகையில். வாழ்கிறேன் நான் உன் மூச்சிலே.